ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி ரெண்டு கார்களை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி Vibin cars YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ் கார் அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். யூஸ்டு கார் தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. Maruti Ciaz ZDI வேரியண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். அலாய்விலோட வந்துடும். இந்த காரில் வரக்கூடிய ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு push button start, dual air bag, ABS, Bluetooth control, volume control எல்லாமே ஸ்டேரிங்கில் கொடுத்துருவாங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல floor mat, noodles mat, branded seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் டச்சப் ஒர்க் இருக்குது. அதை நாமளே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பின்னாடி உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி வந்துடும். ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. ஒரு 5 லட்சம் பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி கிடைக்கும். ரிவேர்ஸ் கேமரா, ரிவேர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடுங்க. பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஸோ எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்கும். டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 இருந்தால் போதும். இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. லிட்டருக்கு 20 to 21 kilometre mileage கொடுக்கும். ஸோ ஆவரேஜாக உங்களுக்கு 18 கிலோமீட்டருக்கு மேலே தான் கொடுக்கும். வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,75,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. பவர் ப்ளஸ்ஸு ZLXங்க. ZLX model பார்த்தீங்கன்னா 2012ங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உளுந்தூர்பேட்டை RTO நம்பருங்க. So local registration number. நம்ம வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. எல்லா ஒர்க்குமே இவங்க கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்துகிட்டு போகிறவங்க யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்க வியூவர்ஸ். காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டீரிங், 4 பவர் விண்டோ வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் 1,69,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. நல்ல பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர். மேலே பார்த்தீங்கன்னா DVD player போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுன்னு எல்லாமே வந்துடும். காரில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஸோ டச்சப் ஒர்க்கெல்லாம் இவங்களே முடித்து சூப்பராக பாலிஷ் போட்டு வச்சுருக்காங்க.
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சர் எல்லாமே வந்துடும் இதில். பின்னாடி பாருங்கள், ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. 8634 வண்டி நம்பரு. ஒரு 4.5 லட்சம் பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வண்டி கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பொலிரோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 14 லட்சம் விற்றுட்ருக்கு புது வண்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் நார்மலாக தாங்க இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 90% இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு, டெயில் லேம்ப்பு, ஃபாக் லேம்புலாம் பார்த்தீங்கன்னா குரோம் செட்டு போட்டு நல்லா பளபளன்னு வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை 4,85,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.